ஸோ anwar raja அங்கே போனதுக்கு பேசாமல் அந்த பருத்தி மட்டும் குடோன்லேயே இருந்துக்கலாம். இந்த கேட்டகரியில் சொன்னான்றது நம்மளுக்கு யோசிக்க வைக்கிறதுன்னு வச்சுங்க. இவரை மாதிரிலாம் ஒரு தலைவர் இல்லவே இல்லைப்பான்ற மாதிரியா. ஒரு முதலமைச்சருக்கு தன் நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு கொடுப்பதற்கு ஒரு வக்கு இல்லாத ஒரு ஆட்சி என்ன ஆட்சி? இந்த ஆட்சி நீ புகழ்ந்து பேசிட்டு போய் anwar raja அங்கே நிற்கிறேன்னா இதுக்கு நீ அங்கே போய் நிற்கிறதுக்கு பேசாமல் பேசாமல் அங்கேயே இருந்துக்கலாம். ஜவஹர்லாம் குரங்கு குட்டியை விட்டு ஆழம் பார்க்குற மாதிரி ஸ்டாலினுக்கு எப்போல்லாம் பிரச்சனை வருதோ ஜவஹர்லால் உள்ள களம் இறக்கிடுவார். பார்த்துருக்கீங்களா நீங்கள்? நீங்கள் இந்த ஏசி போட்டு கொடுத்தீங்க, ஓசி போட்டு கொடுத்தீங்கன்றதெல்லாம் கதையெல்லாம் விட்டுருங்க. ஆனால் கடைசி நேரத்தில் வந்து கலைஞர் கையை வந்து பிடிச்சி காமராஜர் நீதான் அந்த நாட்டையும் மக்களையும் பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னாருன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க பார்த்தீங்களா? அதுதான் உள்ளபடி வேதனையான விஷயம். இப்போ கலைஞருக்கு தெரிஞ்சிருக்கு, ஒரு தீர்க்கதரிசி, கரெக்டுங்களா? ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தால் நாடு நாசமாக போயிடும், கரெக்டாக? நான் இந்த ஆட்சி நீடிக்கணுமா, இது அவசியமான்னு கேட்குறேன்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு Rawther Ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நடராஜ்.
சார், இன்னைக்கு அதிமுகவில் ஐம்பத்தி இரண்டு வருடங்கள் பயணித்த திரு anwar raja அவர்கள் இந்த கட்சியில இருந்தோம்னா நமக்கு வந்து மத நல்லிணக்கமும் கடைபிடிக்க முடியாது, அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு வந்து நீதி கிடைக்காது, ஏன்னா பாஜக கூட கூட்டணி வச்சுட்டாங்க அப்படிங்கிற காரணத்தை சொல்லி திமுகவில் போய் இணைந்திருக்காரு.
ம் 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 ம்
அதுக்கு முன்னாடியே கட்சியில இருந்து நீக்கிட்டாங்க. இந்த என்ன சிரிக்கிறீங்க சார், என்ன இது?
இது எப்படி இருக்குன்னா, சிறுபான்மை நலனுக்காக நான் திமுக கூட போய் சேர்ந்தேன்றதும், எனக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருக்குது, கல்யாணம் ஆனால் கல்யாணம் ஆன அன்றைக்கே நான் கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு நேர்த்தி கடன் நேர்ந்துக்கிட்டு தான் அந்த மாதிரி இருக்குது.
ஆ. ம். ம்.
எது கல்யாணம் முடிக்கிற அப்புறம் கல்யாணம் முடிக்கிற அன்றைக்கே நீ கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணினா ஏன்டா கல்யாணம் முடிக்கிறேன்னு ஒரு கேள்வி கேட்பாங்களா அவனை.
ம்.
அதே போல் சிறுபான்மை நலனுக்காக இந்த இந்த மக்களுக்காக, இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுக்காக இவர் போய் வந்து திமுகவில் சேர்ந்தேன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான பதிவாக நம்ம பார்க்குறோன்னா, ஏன்னா சிறுபான்மைக்கு எந்த நலனும் பெருசாக செய்யாமல் சிறுபான்மையினரும் சரி தலித்தையும் சரி இந்த ஆட்சியில் எவ்வளோ ஒடுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. anwar raja அங்கே போனதே எதற்காகனாக்கா, திமுகவில் திமுக சார்பாக களம் கண்ட ம எம்பி ராமநாதபுரம் எம்பிஆர் sir Navas Kani S T courier owner, அவருக்கும் திமுகவுக்கும் ஏற்பட்ட பிரச்சனை நீண்ட காலமாக போய்கிட்டு இருக்கு.
Navas Kani.
என்ன பிரச்சனை? அவர் மக்களின் சார்பாக குரல் கேட்டார், குரல் கொடுத்தார். என்னன்னாக்கா, தொடர்ச்சியாக அந்த மக்களுக்கு தொடர்ச்சியாக அங்கே வந்து ஒரு நலத்திட்ட உதவி கிடையாது, பெரிய லெவலில் வந்து அங்கே வந்து பெரிய வேலைவாய்ப்பு இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. மெயினாக தண்ணீர் பிரச்சனை தலைவிரித்து ஆடிடுச்சு. அந்த பிரச்சனைக்கு அவர் சொன்ன விஷயம், எம்எல்ஏ பார்த்தாச்சு, அதிகாரிகளை பார்த்தாச்சு, தொடர்ச்சியாக தண்ணீர் வந்து தண்ணீர் பிரச்சனையை கூட தீர்க்க முடியாமல் இப்படி போயிட்டு இருக்கு. ஒரு எம்பி நான் சொன்னாலும் கேட்க மாட்டாங்கன்னும் பொழுது அவர் நேரடியாக மக்கள்கிட்ட சொன்ன வார்த்தை, நீங்கள் ரோட்டில் இறங்கி போராடுங்கன்ட்டார் நவாஸ்கனி சொல்லிட்டார்.
நவாஸ்கனி சொல்லிட்டார். ம்.
அந்த காணொலி வந்து பெரிய வைரலாச்சு, எல்லா செய்தி சேனல்லையும் போட்டாங்க.
ம்.
அப்போ ஏற்பட்ட முரண்.
ம்.
அப்போது ராமநாதபுரத்தை பொறுக்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களுடைய ஓட்டு பெருவாரியான ஓட்டு அவங்களுக்கு இருக்கின்றதுனால அவர்கள் இஸ்லாமியரை தான் தேர்ந்தெடுப்பார்கள் அப்படின்ற ஒரு காரணத்தினால நவாஸ்கனி மீண்டும் அங்கே நின்னா ஜெயிச்சிருவார். அப்போது இந்த முறை வந்து நவாஸ்கனி மக்கள் பிரச்சனை கொடுத்தெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டார் பொழுது அடுத்த வாட்டி இன்னும் ஸ்ட்ராங்காக பேசிட்டாருன்னா நமக்கு பின்னடைவு. அப்போது நம்ம கட்சியில் ஒரு ஆளை நிப்பாட்டணும். அது யாரை சொல்லி நிப்பாட்டினா வேலைக்கு ஆகணும்னா எவனுமே சொன்னாலும் வேலைக்கு ஆகிற மாதிரி எனக்கு தெரியல. அப்போ என்ன பண்ணலாம், அன்வர் ராஜாவை தூக்கு, உங்களுக்கு அதே தொகுதி வேறு, அவர் அதே தொகுதின்றதுனால உங்கள் ஊர்லேயே உங்களுக்கு நாங்கள் சீட்டு கொடுக்குறோம், நீங்கள் bjp கூட அதிமுக இருப்பது சிறுபான்மையோட பிரச்சனைன்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஓட்டு கிடச்சிடும், நீங்கள் வந்து எம்எல்ஏ ஆயிடலாம் இல்லை எம்பி ஆயிடலாம்னு சொல்லி ஒரு ஆசை வார்த்தை கூறி அவரை இந்த பக்கம் இழுத்துருக்குறாங்க. ஸோ anwar raja அங்கே போனதுக்கு பேசாமல் அந்த பருத்தி மட்டும் குடோன்லேயே இருந்துக்கலாம்னு வாங்கல, அப்படியே இருந்துக்கலாம். நீ எந்த நலனும் செய்யாத ச திமுகவிற்கு நீங்கள் போய் நின்றுக்கிட்டு நீங்கள் புகழாரம், அதில் பாருங்கள், சேர்ந்த அடுத்த நொடியே தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்த நாட்டுடைய முதலமைச்சர், இதுதான் பெரிய கட்சி, இவர்களை போல் நல்லது செஞ்சது எதுவும் இல்லைனாக்கா பச்சையா நடிக்கிறியா இல்லையா நீ?
இவர மாதிரி ஒரு தலைவரே இல்லைன்ட்டாரு.
புரிஞ்சுங்களா?
ம்.
அப்போ எந்த கேட்டகரியில் சொன்னான்றது நம்மளுக்கு யோசிக்க வைக்கிறதுன்னு வச்சுங்க. இவரை மாதிரிலாம் ஒரு தலைவர் இல்லவே இல்லைப்பான்ற மாதிரியா.
ம்.
ஏன்னா அவர் சொன்னது அடுத்த செகண்டே ஸ்டாலினை வந்து புகழ்ந்து பேசுறது. உனக்கு தொடர்ச்சியாக அந்த நாலு வருஷத்துல எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குன்னு உனக்கு தெரியும், அன்வர்ராஜா அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ம்.
இங்கே விவசாயிகள் எந்த அளவுக்கு போராடிட்டு கிடக்குறாங்க தம்பி. இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்குல்ல, அந்த நெல்லை வாங்கி பதப்படுத்துறதுக்கு ஒரு துப்பு இல்லாத அரசாங்கமாக தானே இருக்கிறீங்க, தொடர்ச்சியாக முளைச்சி போடுறீங்க.
ஆமா.
ரொம்ப எவ ரொம்ப அவலமான ஒரு செய்தி சொல்கிறேன். நேற்று நான் கண்டது, மெரினா பீச் தாண்டி நான் போயிட்டு இருக்கும்போது காலையில் அங்கே மேரத்தான் நடக்குது.
ம்.
அந்த மேரத்தான் நிகழ்ச்சி முடிந்தவுடன் எல்லாத்துக்கும் உணவு கொடுப்பாங்கள்ல, பிளேட்டில் வச்சு சாப்பாடு கொடுக்குறாங்க. ஒரு வயது முதிர்ந்த மூதாட்டி அங்கே நின்று தனக்கு சாப்பாடு கிடைக்குமான்னு ஒவ்வொரு ஆள்கிட்ட கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு வாலிபன் வந்து என்ன பண்ணுறான், அவர் கொடுத்த உணவை வந்து அந்த அம்மா கொடுக்குறாங்க.
ஆமா.
இப்போ நான் நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் அந்த அம்மா என்ன தான் செய்கிறாங்கன்ட்டு. அந்த அம்மா உடனே சாப்பிடுவாங்கன்னு எதிர்பார்த்த பொழுது அந்த அம்மா ரொம்ப வேக வேகமாக கிளம்பி கிளம்பும்போது நான் என்னம்மா நீங்கள் சாப்பிடலையா அப்படின்னு கேட்குறேன். இல்லை, என் கணவருக்கு உடம்பு முடியல, அவர் நடக்கிறதுக்கு சிரமம், அவருக்கு இந்த உணவு கொண்டு போய் கொடுக்கறதுக்காக போகிறேன். அப்போ உங்களுக்குனாக்கா எங்களுக்கு இன்றைக்கி இந்த உணவு கிடைச்சது பெரிய விஷயம் ஐயா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம தனிப்பட்ட முறையில் உதவி செஞ்சோம், அது வேறு. அப்போது இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோன்னா, சென்னையில், தமிழ்நாட்டுடைய தலைநகரம் சென்னையில் கோட்டைக்கு பக்கத்துலேயே மக்களுக்கு உணவு இல்லாமல் தவிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அப்போது ஒரு அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கணும்னாக்கா, தம்பி நல்லா யோசிச்சு பாருங்கள், யாசகம் எடுக்கக்கூடிய நபராக இருந்தாலும் குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு அவங்களுக்கு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கிடைக்காது.
ம்.
இருபது ரூபா ஒரு நாள் முழுக்க யாசகம் எடுத்தால் கிடைக்குமா கிடைக்காதா?
ம்.
ரொம்ப சாதாரணமாக கிடைச்சிடும் இல்லையா?
கிடைக்கும்.
அந்த இருபது ரூபாய் இருந்திருந்தால் அவங்க அந்த இருபது ரூபாய் கையில் இருக்குது. இப்போது அம்மா உணவகம்னு ஒரு உணவகம் எல்லா இடத்துலையும் ஃபுல் ஃப்ளெஷ்டாக இருந்துருந்துச்சுன்னா அவங்க சாப்பிட்டு பசியாக இருப்பாங்களா?
ம்.
இப்படி வந்து கையேந்தி நிற்க வேண்டிய அவல நிலை ஏற்பட்டிருக்காதா? சென்னை தலைநகரம் கோட்டைக்கு பக்கத்தில் இந்த நிகழ்வு நடக்குதுனாக்கா எவ்வளவு அவலம் வரும்? உனக்கு பேர் தான் பிரச்சனையா? அரசாங்க உணவகம்னு மாற்று, மாற்றிட்டு எல்லா தெருக்கள்லையும் அம்மா உணவகத்தை கொண்டு வந்து விவசாயத்தை வந்து நெல்லை வாங்கி அதை பதப்படுத்தி காய்கறிகளை வாங்கி அதெல்லாத்தையும் இங்கே வச்சு எல்லாத்தையும் இங்கே உணவாக கொடுத்தேன்னா எவ்வளவு புண்ணியம், எவ்வளவு மக்கள் பசியாறுவார்கள். ஒரு முதலமைச்சருக்கு தன் நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு கொடுப்பதற்கு ஒரு வக்கில்லாத ஒரு ஆட்சி என்ன ஆட்சி? இந்த ஆட்சி நீ புகழ்ந்து பேசிட்டு போய் anwar raja அங்கே நிற்கிறேன்னா இதுக்கு நீ அங்கே போய் நிற்கிறதுக்கு பேசாமல் பேசாமல் அங்கேயே இருந்துருக்கலாம். இல்லையா விலகிட்டு வேற எங்கேயாவது கம்முன்னு போயிருக்கலாம்ல, நீ தனியாக நின்றுருக்கலாம், பேசாமல் கம்முனுக்கு அமைதியாக இருந்துட்டு எலெக்ஷன் இருக்கும்போது பார்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் இதை ஒரு காரணமாக சொல்லி அங்கே போவதும், இவர் சொன்ன உடனே இஸ்லாமியர்லாம் பயங்கரமாக அப்படியே உடனே திமுக ஓட்டு போட்டுருவாங்க நம்புறாங்க இப்போ திமுக வேறு. அதுதான் பெரிய முட்டாள்தனம். ஏன்னா இஸ்லாமியர்கள் பின்பற்றுவது குரானையும் முகமது நபி என்ன சொன்னாரோ அதன் வழிகாட்டில் தான் போகிறோம். எங்களுக்கு கற்பிக்கப்பட்டது என்னென்னா, கொடுங்கோல் ஆட்சியாளன் பக்கம் நிற்காதீர்கள், நீதி கேளுங்கள், அவரை எதிர்த்து நில்லுங்கள் தான் சொல்லியிருக்காங்க. நம்மொழுது இந்த ஆட்சி என்ன மாதிரியான ஆட்சி இருக்கும்பொழுது இதற்கு எப்படி ஒருத்தர் இஸ்லாமியரை ஒரு சிறுபான்மை மக்களை துணையாக நின்றுக்க முடியும்?
இல்லை சார், எல்லா இஸ்லாமிய கட்சிகளும் அவங்க கூட தானே சார் கூட்டணியில் இருக்காங்க.
இல்லை.
ஐயூஎம்எல்லா இருக்கட்டும், இல்லை நிறைய முஸ்லீம் ஜவாஹிருல்லா ஒரு கட்சி வச்சிருக்காரு, அந்த கட்சி, எல்லா கட்சிகளும் திமுக பக்கம் தானே நிற்கிறாங்க.
ம் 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 ஜவஹர்லால்லாம் குரங்கு குட்டியை விட்டு ஆழம் பார்க்குற மாதிரி ஸ்டாலினுக்கு எப்போல்லாம் பிரச்சனை வருதோ ஜவஹர்லால் உள்ள களம் இறக்கி விடுவார். பார்த்துருக்கீங்களா நீங்கள்? நல்லா கவனிங்க. இந்த ஆளுநர் மாளிகை மீது ஒரு நாள் ஒருத்தன் குண்டு வீசினா தெரியுமா?
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு அடுத்த நாளே தமுமுக சார்பாக ஜவஹர்லால் தலைமையில் வந்து ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டம். எதுக்குப்பானாக்கா இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய. உனக்கு உள்ளபடியே யார் கையெழுத்து போட ரிலீஸ் ஆவாங்க? முதல்வர் கையெழுத்து போட்டாலே அந்த இஸ்லாமிய சிறை கைதியை விடுதலை செய்ய முடிய வழிவகை இருக்கும் பொழுது ஸ்டாலின் சொன்னோடனே அங்கே போய் நிற்கிறீங்க. அதே மாதிரி vijay அவர்கள் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாரு, இங்கே வந்து சென்னையில் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் உடனே அன்னைக்கு அதே அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பார்த்தீங்கன்னாக்கா மதுரையில் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் தமுமுக. அப்போ தொடர்ச்சியாக மார்க்கத்தை உள்வாங்கிய நபர்களாக இருந்ததுனால் நீங்கள் திமுக பக்கம் நிற்க முடியுமா? உங்களுடைய பிழப்புவாதத்திற்காக, உங்களுடைய சுயலாபத்திற்காக இஸ்லாமிய மக்களை பகடகடாகி வாங்க வாங்க உங்களுக்காக தான் நம்ம போராடுறோம். இது வக்பு வக்பு விஷயத்தை கண்டித்து தான் இப்போ போட்டார்னு நினைக்கிறேன். கரெக்டு. இப்போ வந்து வக்பு விஷயத்தை கண்டித்து ஜவஹர்லால் அது மாதிரி செஞ்சார். அப்போது தொடர்ச்சி அந்த மாதிரி நாடகம் நடக்குது இல்லையா? இதைத்தான் முதல்ல நம்ம கண்டிக்கிறோம். அப்போது திமுக எவ்வளோ பெரிய ஒரு அநீதியை தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டு இருக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ஆட்சி வந்ததுக்கப்புறம் ரெண்டு வாட்டி கள்ளச்சாராயம் மரணம், ஏர் ஷோன்னு சொல்லி ஒன்று நடத்துனாங்க தெரியுமா? முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஆனவனே உதயநிதி அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டு அஞ்சு பேர் காணாமல் போயிட்டாங்க, உயிரிழந்துட்டாங்க. அப்போ இப்படி அவதிக்கு மேலே அவதியாக செஞ்சுட்டு இருக்க இந்த பக்கம் போய் இவர் போய் நின்றுட்டு ஸ்டாலினை புகழ்ந்து அடுத்த நொடியே பேசுகிறார்ல, இது எப்படி ஏற்புக்குரியது? எப்படி இஸ்லாமியர் இருக்க முடியும்? எப்படி பா பாமர மக்கள் இருப்பாங்க? இந்த ஆட்சி நல்ல ஆட்சி, தேனும் பாலும் ஓடுதுன்னு பேசினார்னாக்கா இப்போ மக்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். மக்கள் வந்து எவ்வளோ கபட நாடகம் போட்டு என்ன மாதிரி வேலை செய்கிறான்னு புரிஞ்சுட்டீங்கன்னாக்கா திமுகவை எப்படி புறக்கணிக்கலான்னு யோசிப்பீங்க.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க ஐயூஎம்எல் வந்து குறிப்பாக நவாஸ்கனி வந்து அங்கே இருக்க திமுக கூட வந்து ஒத்து செஞ்சு போல அப்படின்னு.
ம் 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 ம்
இப்போ ஐயூஎம்எல்ல முக்கியமான தலைவரில் நவாஸ்கனி ஒருத்தர்.
ம்
இப்போ அவர் கூடயே திமுகவினர் இப்படி நல்ல ரேப்போ இல்லைன்னா இந்த கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தாறுல இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த கூட்டணி வந்து நிச்சயமாக அது வரைக்கும் இவ்வளோ ஃபுல் ஃப்ளெஷ்டாக வந்து நீடிச்சு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் சுத்தமாக கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. ஒவ்வொரு கட்சிக்குள்ளே ஏற்படக்கூடிய முரண், இப்போ காங்கிரஸ் தலைவர் இப்போ காமராஜரை குறித்து வந்து பேசியதற்கு ஏற்பட்ட சர்ச்சை. நீங்கள் இந்த ஏசி போட்டு கொடுத்தீங்க, ஓசி போட்டு கொடுத்தீங்கன்றதெல்லாம் கதையெல்லாம் விட்டுருங்க. ஆனால் கடைசி நேரத்தில் வந்து கலைஞர் கையை வந்து பிடிச்சி காமராஜர் நீதான் அந்த நாட்டையும் மக்களையும் பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னாருன்னு ஒரு வார்த்தை சொன்னார் பார்த்தீங்களா, அதுதான் உள்ளபடி வேதனையான விஷயம். அப்போ ஏன் கலைஞர் வந்து கடைசி நேரத்தில் ஸ்டாலின் கையை பிடிச்சி நீ தான்ப்பா பாதுகாக்கணும்னு சொல்லலை? அப்போ கலைஞருக்கு தெரிஞ்சிருக்கு, ஒரு தீர்க்கதரிசி, கரெக்டுங்களா? ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தால் நாடு நாசமாக போயிடும், கரெக்டாக? இதை நான் அப்படி தான் பார்க்குறேன். ஸோ இப்படி இந்த கூட்டணிக்குள்ளே தொடர்ச்சியாக பிரச்சனை அடுத்தடுத்து அடுத்தடுத்து நடக்கும். கமலஹாசன்லாம் வந்து ஒத்த சீட்டுக்கு போனான்றது நமக்கு நல்லா தெரியும். இந்த ஒத்த சீட்டு வந்துருச்சு, அவ்வளோ. இதுக்கு மேலே அவர் பேசுவாரா? மக்கள் பிரச்சனை குறித்து மக்கள் பிரச்சனை குறித்து பேசாத யாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி வாய்ப்பை சுவைத்திடவே முடியாது தம்பி. அதான் யதார்த்தமான உண்மை. அதை சுவைக்கவும் விட மாட்டோம்.
ஐயா காமராஜர் அவர்கள் பத்தி பேசுனதை நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க. இப்ப காங்கிரஸ் கட்சியினருடைய எதிர்ப்பு நியாயமா இருந்ததை நீங்க நினைக்கிறீங்களா?
ம் பத்தலைன்னு நினைக்கிறேன்.
ம்.
நீங்கள் வந்து காமராஜரை பற்றி பேசியதற்கு உடனே பயங்கரமாக ரியாக்ட் பண்ணிருக்கணும். உடனே ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு பொதுக்கூட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம்லாம் செஞ்சுருக்கணும்.
ம்.
அதை நீங்கள் செய்ய தவறிட்டீங்க. ரெண்டாவது விஷயம், எனக்கு ஸ்டாலின் அவர்களிடம் இருக்கக்கூடிய கேள்வி, காமராஜர் அவர்களை நீங்கள் என்னவா பார்த்தீங்க? நாடார்னு பார்த்தீங்களா?
ம்.
காங்கிரஸ்காரன்னு பார்த்தீங்களா? நம் எல்லாத்துக்குமான தலைவர்னு பார்த்தீங்களா? எல்லாருக்குமான தலைவராக இருந்தால் நீங்கள் தானே முதல்ல கண்டிக்கணும்.
ம்.
ஏன்னா இவர் எதெல்லாம் கண்டிக்கல தெரியுமா? இதை கண்டிக்கல. இந்த அன்பில் மகேஷ்னு ஒருத்தர், நீ கட்சிக்காரனா பேசினா எனக்கு பிரச்சனை கிடையாது. நீ யார்?
ம்.
நீங்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். ஒரு அமைச்சர் வந்து கலைஞர் கலைஞர் தான் வந்து கடவுள்னு பேசுகிறீங்க.
ம்.
பகுத்தறிவு நீங்கள் ஏற்றுக்கிட்ட சித்தாந்தத்துக்கு ஒவ்வாது, அறிவியலுக்கு ஒவ்வாது. மாணவ பிள்ளைகள்ட்ட நீ என்ன கற்பிக்கிற? கலைஞர் வந்து கடவுள் நீ வந்து ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்லாமா?
ம். ம்.
இதை இதை வந்து ஏன் வந்து முதலமைச்சர் கண்டிக்கலை? இதெல்லாம் எவ்வளோ வன்மமான பேச்சு. இப்போ இந்த வேல்முருகன் ஒரு வார்த்தை சொன்னார்னு இந்த ரெண்டு கிராம் தங்கம் கூட்டி கொடுக்குறன்ற மாதிரிலாம் பேசினாலும் ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு இல்லையா?
ம்.
இதை கேள்விப்பட்ட உடனே ஏன் எதிர் திசையிலேருந்து எந்த ஒரு கண்டன குரலும் பதிவாகலைன்னு ஒரு வருத்தம் இருக்குது. ஏன்னா என்னிடம் பேசிய மாணவி, பெற்றோர்கள் நிறைய பேர் பேசினாங்க.
ம்.
அதில் ஒரு பதினைந்து வயது இந்த டென்த்து முடித்த ஒரு மாணவி, அந்த குழந்தை சொன்ன விஷயம், அண்ணன் எனக்கு வந்து இந்த கூட்டி கொடுக்குறேன்ற வார்த்தைக்கு எனக்கு அர்த்தமே தெரியாது.
ம். ம்.
இது ரொம்ப பெரிய சர்ச்சையானதுக்கப்புறம் நான் எங்கள் அம்மாட்ட ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்டபோது எனக்கு அர்த்தம் தெரிஞ்ச பிறகு ரெண்டு நாள் என்னால் சாப்பிட முடியல.
ம்.
எனக்கு மனசு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா குழந்தைகள் ரொம்ப சென்சிட்டிவ், அது பெண் குழந்தைகள் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ்.
ம்.
நாளைக்கு ஒரு தவறான முடிவு ஏதாவது இந்த அளவுக்கு ஆயிடுச்சுனாக்கா என்ன பண்ண முடியும்? ப்ளஸ் டூவில் பாஸ் ஆகி நீட்டில் தோத்துட்டாலே இங்கே வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க, கரெக்டுங்களா?
ம்.
அப்பா அம்மா ஃபோனில் விளையாடாதான்னு சொன்னால் தற்கொலை பண்ணிக்கிற போது இவ்வளோ ஒரு நோட் பேசும்போது ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சராக இவர் கண்டிச்சிருக்கணும்.
ம்.
ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து இது வந்து கண்டனத்துக்குரியதுன்னு சொல்லியிருக்கணும். ரெண்டு பேருமே சொல்லாமல் கடந்து போறீங்கன்னா இப்படியாப்பட்ட ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் மீண்டும் நீடிக்குமா? இதில் வந்து பக்கத்தில் இப்போ புதுசாக ஒரு திட்டம் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன தம்பி?
உறுப்பினர் சேர்க்கை திட்டம் இன்னைக்கு மதுரை கிளை நீதிமன்றம் இருக்கு, அதை வந்து கண்டிச்சிருக்கு.
ஆ
நீங்க எப்படி ஓடிபி எல்லாம் அவங்ககிட்ட வாங்க முடியும், அது ஒருத்தவங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன், ஆதார் கார்டை வாங்கி ஓடிபி எல்லாம் வாங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி வலுவான கண்டனங்களை தெரிவிச்சிருக்கு.
ம் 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 கண்டனத்தை விட கன்னத்திலே பல்லுன்னு வச்சிருக்கு, கரெக்டுங்களா?
ம்.
பல்லான்னு ஒன்று வச்சிருக்கு. ஏன்னா இந்த திட்டத்தின் அடிப்படையில் யார் முதல்ல இதை யோசிச்சு சொன்னான்னு தெரியல எனக்கு. முதல்ல நான் கழிவறையில் அமர்ந்திருந்த போது அந்த கணப்பொழுது இருந்த யோசனைன்ற மாதிரி எவனோ ஒருத்தன் சொல்லியிருக்கிறான்.
ம். <laughs> ம்.
நீதிமன்றம் நீ கக்கூஸில் உட்காந்து யோசிச்சதை அங்கேயே போட்டு ஃப்ளஷ் பண்ணிட்டு வா, இந்த மாதிரி மக்கள்கிட்ட ஓடிபி வாங்கக்கூடாதுன்னு திமுகவை வன்மையாக ஒரு கண்டன குரல் பதிவு செஞ்சிருக்கல.
ம். ம்.
இதில் என்ன ஒரு வேடிக்கையான விஷயம்னாக்கா, ஒவ்வொருத்தர்ட்டையும் கட்டாயப்படுத்தி இவங்க கேட்குறது, ஸ்டிக்கர் ஒட்டுறேன்னு சொல்லி ஸ்டாலினுடைய புகைப்படத்தை ஸ்டிக்கர் ஒட்டுறது, அவங்கள்ட்ட வந்து நீங்கள் பஸ்லலாம் போகிறீங்கல்ல, அந்த ஆயிரம் ரூபாய்லாம் வாங்குறீங்கல்ல, அப்போ ஏன் ஒட்ட விட மாட்டீங்கன்னு கேட்குறது.
ம். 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 ம்.
புரியுதுங்களா? நாம் இப்போ நம்மள்ட்டலாம் கேட்டாக்கா எனக்கெல்லாம் வந்து திருஷ்டி பொம்மைலாம் வீட்டுக்கு தேவையில்லை பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்.
ம்.
கரெக்டுங்களா? ஏன்டா கட்டாயப்படுத்தி ஏன் வீட்டில் ஒட்டுற, உங்கள் அப்பனை கட்டி கொடுத்தான் வீடுன்னு கேட்பேன்.
ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
என்னுடைய வரி பணம், என்னுடைய மக்கள் பணத்தை எடுத்து கொடுத்துட்டு அதுக்காக கட்டாயத்துக்கு வந்து ஒருத்தருடைய புகைப்படத்தை வெளியில் ஒட்டுவேன்னு சொல்லி திமுக அராஜகம் பண்ணுறானாக்கா, இந்த இடத்துல அந்த நீதிபதி அவர்களுக்கு நான் நிச்சயமாக நன்றி கடமைப்பட்டிருக்கோம். நம்ம எல்லாரும் அந்த நன்றி சொல்லணும்.
ம்.
ஏன்னா இப்படி திமுக அராஜகத்துக்கு மேலே அராஜகம். உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டமாமே.
ஆமா சார்.
ம்
அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப கூட ஒரு பால் பாக்கெட்ல அவங்களோட அட்வர்டைஸ்மென்ட் வந்த மாதிரி வருது. அது உண்மையா எடிட் பண்ணி போட்டிருக்காங்களான்னு தெரியல.
ஆமாம். ம்
ஸோ எல்லா இடங்கள்லையும் அந்த கொண்டு போய் சேர்க்கறது, என்னுடைய ஆட்சியினுடைய அந்த நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கிறேன் அப்படிங்கிற பேர்ல நிறைய விளம்பரங்கள், இந்த திட்டங்களை விட விளம்பரங்களுக்கு அதிகமா தொகை செலவிடுற மாதிரி இருக்கு.
ஆ முதல்ல வந்து ஒருவேளை அது உண்மையாக இருந்தால் அரசாங்க பணத்தில் வந்து இவங்க கட்சி விளம்பரம் பண்ணது சட்டப்படி தவறு, இதற்கு வழக்கு பயணம். ரெண்டாவது விஷயம், பால் பாக்கெட்டில் உங்களுடன் ஸ்டாலின், வீடு தோறும் உங்களுடன் ஸ்டாலின்ற மாதிரி விட்டுறாங்கனாக்கா வீட்டுக்கே ஸ்ட்ரைட்டாக வந்து பால் ஊற்றுறோன்றாங்க. புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
வீட்டுக்கே வந்து நாங்கள் பால் ஊற்றுவோம், தனித்தனியாக வச்சு எதுக்கு ஊற்றிக்கிட்டு பெருவெள்ளத்தில் பாதிக்க விட்டு உங்களை தனித்தனியாக வந்து இது பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏன் கொண்டுகிட்டு இருப்பானேன்னு வீட்டுக்கே வர மாதிரியான ஒரு ஸ்கீம் போல தெரியுது. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மக்களின் வெறுப்பின் உச்சத்தை சம்பாதிக்கக்கூடிய வேலையாக இருக்கிறது. இங்கே மக்கள், நான் தான் சொன்னேன்ல, தலைநகரத்தில் ஒரு ஒரு மூதாட்டி ஒரு குடும்பம் வந்து உணவுக்கு வழி இல்லாமல் தவித்து கொண்டிருக்கும் பொழுது இவ்வளோ வெற்று விளம்பரத்துக்காக நீங்கள் இப்படி தவறு மேலே தவறு தவறு மேலே தவறு செஞ்சிட்டிங்கன்னா இந்த ஆட்சி நீடிக்கணுமா, இது அவசியமான்னு கேட்குறேன். இதில் வந்து இவங்க மாறி மாறி வந்து நாங்கள் வந்து நல்ல ஆட்சி கொடுக்குறோன்றது புகழ்ந்துக்கிறதும் ஒருத்தர் ஒருத்தர் பண்ணுறதும் கேவலமான ரொம்ப வன்மமான சொற்களை வந்து திமுக நபர்கள் பயன்படுத்துவதும் இதையெல்லாம் கண்டிக்க துப்பு இல்லாத ஒரு நபர்கள். இப்படி ஒரு ஆட்சி தமிழகத்துக்கு தேவையில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு எனக்கு தெரிஞ்ச உதயநிதி அவர்கள் பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா தெரியாது, அதுக்கப்புறம் எப்போ அரசியலுக்குள்ளே வந்து எப்போ வந்து அவரால் உட்கார முடியும்னு தெரியாது. இப்போ முதலமைச்சருக்கு வந்து உடல்நிலை வேற சரியில்லாமல் அப்போலோவில் இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டோம்.
ஆமா.
சரி, உடலம முதலமைச்சர் கொஞ்சம் பூர்ணமாக குணமடைஞ்சு நல்லபடியாக வரணும். ஏன்னா ஒரு நாட்டுடைய முதலமைச்சர்ன்ற அடிப்படையில், ஏன்னா எங்களுக்கு சண்டை செய்ய ஆள் வேணும், புரியுதுங்களா? அரசியல் புரிதலோ பெரிய ஞானமோ இல்லாத உதயநிதிட்ட சண்டை போட எங்களுக்கு விருப்பம் இல்லை.
ம்.
சண்டை நாங்கள் ஸ்டாலின்ட்ட தான் போடணும்னு ஆசைப்பட்றோம்.
அனுபவம் இருக்கு.
ஆமாம், அனுபவம் இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது.
ம்.
முதல்வராக இருக்கிற இவ்வளோ இவ்வளோ வருஷம் அரசியலில் பயணம் போட்டிருக்காரு, அவ்வளோதான். அது இருக்க அனுபவம்லாம் நல்ல அனுபவமாக நமக்கு தெரியல.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது சண்டை செய்ய எங்களுக்கு த தளபதி ஸ்டாலின் அவர்கள் வேணும். ஏன்னா இந்த களம் மாறிக்கொண்டே வருகிறது. இன்றைக்கி சர்வே ஒன்று எடுத்துருக்காங்கல்ல, முப்பத்தி ஆறு சதவீதம் யங்ஸ்டர்ஸ்.
ஆமா சார், சார். ஆமா சார். அடுத்த சர்வே, அந்த சர்வே பத்தி தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
ம்
சத்தியம் டிவி சார்பில் ஒரு சர்வே எடுத்திருக்காங்க.
ம்
அதுல நிறைய தகவல்கள் நம்ம பார்க்க முடியுது. அதுல முக்கியமான விஷயம், நீங்க ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரரு, நீங்க அந்த கட்சிக்காரங்க அப்படி நினைக்கிறாங்கன்னு தெரியல, ஆனா நீங்க காங்கிரஸ் கட்சியில இருக்கீங்க.
ம் ம் ம்
ஒரு ஒரு கட்சி தனியாக நின்றால் எவ்வளவு ஓட்டு வாங்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க.
ம்
அதுல வந்து எல்லா கட்சிகளும் இருக்கு. ஆனா அதுல காங்கிரசினுடைய படத்தையே போடல.
<laughs> ம் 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 இருக்கணும்.
விசிகா பதிமூணு சதவீதம் ஓட்டு வாங்கணும்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரு தேசிய கட்சி காங்கிரஸ், என்ன இருந்தாலும் ஒரு தேசிய கட்சியினோட பேர் அங்க இருக்கணும். ஆனா அவங்க போடவே இல்லை அப்படிங்கிறதுக்கு காரணமா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்போ அப்படி போடவே இல்லைன்னும் பொழுது இது வந்து தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டாவா, மீண்டும் ஸ்டாலின் தான் வருவார்னு சொல்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட இதுவான்றது மாதிரி தான் பார்க்குது.
ம்.
ஏன்னா ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி மாநில கட்சியோ இல்லை லெட்டர் பேட் கட்சினா பரவாயில்ல, தேசிய கட்சி காங்கிரஸ் கட்சியோட பேர் வராமல் நீங்கள் வந்து ஒரு சர்வே வெளியிடுறீங்கன்னும் பொழுது இந்த சர்வே எந்த லட்சணத்தில் இருக்குன்னு தெரியுது.
ம். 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 ம்.
இப்போ அது ஒன்று நமக்கு வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. ஆனால் இதில் யதார்த்தமான கல உண்மை ஒன்று இருக்குன்னு என்னன்னாக்கா, யங்ஸ்டர்ஸோடைய ஓட்டு தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய்க்கு இருக்குது.
ம். ம்.
ஏன்னா அவர் வந்ததுக்கப்புறம் வீட்டில் வந்து பெற்றோர்கிட்ட வந்து இளைஞர்கள் பேச அரசியலை பற்றி பேசுவது, அரசியலை பற்றி அந்த அந்த தரவுகளை வந்து பகிர்வதுன்ற மாதிரியான விஷயம் போயிட்டு இருக்கும் பொழுது தொடர்ச்சியாக இந்த முறை வந்து திமுகவுடைய கோர் ஓட்டு, அந்த சரி பாதி ஓட்டை திமுக வந்து இழந்து அது அப்படியே வந்து tvk போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கணும் பொழுது அந்த கலக்கம், அந்த பிரச்சனை அவங்க வந்து இப்படி சில வேலைகள் செய்ய வைக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
ம். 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 ஓகே சார், அது இன்று தேர்தல் நடந்தால் நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீர்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க.
ம்
அதுல அதிமுகவும் திமுக கூட்டணி, அந்த ரெண்டு கூட்டணிகளுமே நெக் டு நெக் இருக்கு.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட ஒரு பத்து சீட்டு தான் டிஃபரன்ஸ் இருக்கு.
ம்
இழுபறியில முப்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகள் இருக்கு. இந்த முப்பது தொகுதிகளை தீர்மானிக்கக்கூட சக்தியா vijay இருப்பார் நீங்க பாக்குறீங்களா சார்?
ம்
அதாவது இழுபறி வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய நபரா vijay இருப்பார்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் நெக் டு நெக்கு இப்போ இன்றைக்கி இருக்கிற கள நிலவரத்தில் நான் தான் சொன்னேன், காங்கிரஸே விட்டு ஒரு சர்வே போட்டுட்டு நெக் டு நெக் இருக்குன்றதெல்லாம் நம்ம ஏற்பக்கூடியது கிடையாது.
ம். ம்.
புரியுதுங்களா? அப்படி இருக்கும்பொழுது இதெல்லாம் வந்து ஒரு சித்தரிக்கப்பட்டு இன்றைக்கி ஒவ்வொரு சேனல்கள்லையும் சரி இவருடைய நலத்திட்ட உதவியை பற்றி உடனே விளம்பரம் கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
பார்த்துருக்கீங்களா?
ஆமா, ஆமா.
சும்மா கொடுப்பாங்களா? பேமெண்ட் கொடுத்து கொடுப்பாங்க. அப்போ சேட்டலைட் சேனலுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து போயிருந்தாக்கா இப்படி வந்து ஒரு தேசிய கட்சி தவிர்த்துட்டு ஒரு சர்வேன்ற பேரில் ஒன்று வெளியிட்டிருக்க முடியும் பொழுது இது யதார்த்தமான உண்மை கிடையாது.
ம். ம்.
நெக் டு நெக் வச்சு திமுகவை அடிக்கிறாங்க டிவிக்கு.
ம்.
யங்ஸ்டர்ஸ் வந்து களத்தில் இறங்கி அழகாக நிற்கிறாங்கன்னும் பொழுது இந்த பயம், இந்த அச்சம் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவர்களால் வந்து ஒரு ஒரு சரியான மனநிலையில் சிந்திக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இல்லாமல் தான் வந்து vijay தாயார் vijay தாயார் வந்து கிறிஸ்தவர்னு சொல்லி அப்பாவை பேசுனதாக இருக்கட்டும், தொடர்ச்சி அப்படி முட்டாள்தனமான பல விஷயங்களை இவங்க பரப்பிக்கிட்டு இருக்கான பொழுது இந்த முறை தளபதி முதலும் கடைசியுமாக, எந்த தளபதி?
ம். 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 ம்.
ஸ்டாலின் தளபதி அவர்கள்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ஸ்டாலின் அவர்கள் முதலும் கடைசியுமாக முதல்வராக இருக்கக்கூடிய வாய்ப்பு இதுதான்.
ம். ம். ம்.
இதற்கு அப்புறம் அவர் அரசியலில் வந்து முதலமைச்சராகிறதுக்கான வாய்ப்பை காலமும் கொடுக்காது, டிவிகேவும் கொடுக்காது. அப்போது
இல்ல, முப்பத்தாறு வரைக்கும் நாங்க தான் சொல்றாங்க அவங்க.
எப்படி
முப்பத்தி ஆறு வரைக்கும், இருபத்தாறுல முப்பத்தொன்னு முப்பத்தாறு எல்லாமே திமுக ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ மூவாயிரத்தி ஆறு வரைக்கும் கூட சொல்லிட்டு போய் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. உனக்கு என்னப்பா பேசுவேன், ஏதாவது ஒன்று பிரச்சனைனா ஊரங்காசு தானே எடுத்து நீ வாடகை இது பண்ணுவேன், சொந்த காசை போட்டு எதுவுமே மக்களுக்கு ஒன்றும் செய்யலும் பொழுது அவர்கள் பேசுவது பேசுது.
ம். ம். ம்.
பட் கலை யதார்த்தம்னு ஒன்று இருக்குல்ல.
ம்.
இம்முறை இம்முறை இல்லை, இதற்கு பிறகு திமுக திருப்பி ஆட்சி அரியணைக்கோ எதிர்கட்சிக்கோ வரணும்னாக்கா குறைஞ்சது ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தை எடுக்கக்கூடிய சூழலை களம் மாற்றி கொண்டு வருகிறது.
ம்.
இன்னும் காலம் இருக்குல்ல, நீ அடுத்தடுத்த நடவடிக்கையை தளபதி விஜயோட நடவடிக்கையை பொறுத்து காலம் மாறும்.
ஓகே, மதுரை மாநாடு குறித்து vijay அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அதற்கான ஏற்பாடுகள் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இங்கேயே விக்கிரவாண்டியிலே ஒரு சில அசம்பாவிதங்களும் நடந்துச்சு. ஸோ அது போன்றவற்றை தவிர்க்கிறதுக்காக ஏதும் திட்டங்கள் வகுத்திருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
திட்டங்கள் வகுத்திருக்கிறாங்க. இதில் குறிப்பாக ஆளுங்கட்சியை பார்த்தீங்கன்னாக்கா அந்தந்த இடத்துல வந்து வெஹிக்கிள் பார்க்கிங் பண்ணுறதுக்கான அனுமதி கொடுக்காம, இப்போ நடந்த போராட்டத்துக்கு கூட கொடுக்காம நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் நடந்து வர மாதிரி அங்கங்கே பிளாக் பண்ணி அனுப்பக்கூடிய வேலையும் செய்கிறாங்கன்னா, இம்முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா போன முறை விக்கிரவாண்டியில் மூணு லட்சம் பேர் கணிச்சது ஏழுலேருந்து எட்டு லட்சம் பேர் வந்தாங்க. இப்போ ஏரியா பெருசு, கிட்டத்தட்ட ஐநூறு ஏக்கர்னு ஆனந்த் சார் சொல்லியிருக்காரு பொழுது இப்போ எவ்வளவு கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் வரைக்கும் க்ரௌடு வரும்னு எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழலில் இவர்களை அஞ்சுலேருந்து ஆறு கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி, வண்டி எங்கேயாவது நிப்பாட்டுற மாதிரி, அவர்கள் வந்து சோர்ந்து போகிற மாதிரி, மயக்கம் போடுற மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குன்றதுனால இம்முறை வந்து காவல்துறையிடம் வந்து அவங்க வந்து ஒரு விஷயத்தை கேட்டு பெற்றணும். என்னன்னாக்கா, வாகனத்தை நிப்பாட்டிடுறீங்க, ஆனால் எங்கே வாகனம் நிற்கிதோ அங்கேருந்து மாநாடு நடக்கிற இடம் வரைக்கும் பேட்டரி வண்டி இருக்குல்ல, அந்த மாதிரி வெஹிக்கிளை வச்சு அந்த மக்களை அழைச்சி கொண்டு வந்து முதியோர்களை, பெண்களை, குழந்தை எல்லாத்தையும் கூப்பிட்டு கொண்டு வந்து விடக்கூடிய வேலையை tvk கண் கண்டிப்பாக முன்னெடுக்கணும். அது ஒரு மிக முக்கியமானது. ரெண்டாவது சிசிடிவி போடுற வேலையை பார்த்துருந்தோம். மூணாவது, இப்போ வந்து பொறுப்பாளர்கள்லாம் போட்டாச்சு. இப்போ பொறுப்பாளர்லாம் போட்டதுனால மாவட்டந்தோறும் இருக்கக்கூடிய ஒரு நபர்களை ஒரு பத்தாயிரம் பேரை செலக்ட் பண்ணி அவர்கள்லாம் வந்து பாதுகாப்பு படைன்னு தனியாக ஒரு யூனிஃபார்ம் கோட் மாதிரி கொடுத்து, ஏன்னா இந்த காவல்துறை பத்தாது, ஏன்னா அவ்வளோ க்ரௌட் வந்துச்சுன்னா இவரால் சமாளிக்கவே முடியாது அப்படின்னும் பொழுது அவர்கள் வந்து சில பாதுகாப்பு நடவடிக்கையும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை மக்களுக்கு செய்யக்கூடிய வேலையும் செஞ்சுட்டு, மாநாடு நடக்க போ மாநாடு நடக்குது இல்லையா மதுரையில், அது மதுரையில் நடக்குது மாநாடு கிடையாது, திருவிழான்ற மாதிரி. அப்போ நம்ம ஊர் திருவிழாக்கோ நம்ம வீட்டு விசேஷத்துக்கு வரவங்களை எப்படி நம்ம இன்முகத்தோடு வரவேற்று அவங்கள சந்தோஷமாக அனுப்புவோமோ அதற்கான வேலையை tvk முன்னெடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் தான் கேள்விப்படணும் பொழுது. ஆனால் இதுக்கெல்லாம் நிச்சயமாக நெருக்கடி ஏற்படுத்துவாங்களா திமுக? ஏற்படுத்தும். எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து இடையூறு செய்யணும், எந்த அளவுக்கு வந்து போன வாட்டி முப்பத்தி ரெண்டு கேள்வி, இந்த வாட்டி ஒரு ஐம்பத்தாறு கேள்வியை கேட்டு அவங்கள வந்து எப்படிலாம் சுத்த விடணுமோ எல்லா வேலையும் செய்வார்கள். ஆனால் இது ஆட்சி அதி இது ஆட்சியாளர்களுக்கு நல்லதாக இருக்காது. ஸோ இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு முன்னக்கூட்டியே அதையெல்லாம் சரி செய்வதற்கான வேலையை செஞ்சால் நல்லது. இல்லாட்டி இன்னும் அடி அதிகமாக தான் விழுமே தவிர குறைந்து விழுவதற்கு திமுகவுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே சார், எங்களுடைய வந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்திற்கு நன்றி.
நன்றி நடராஜ்.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்போ குரு சண்டால யோகம்ங்கிறது இங்கே நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்.
அப்போ என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், அந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.